வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர். புதிய தமிழகம் கட்சி நிறுவன தலைவர் டாக்டர் திரு கிருஷ்ணசாமி அவர்கள் மே 1ஆம் தேதி அன்று காலை 10:30 முதல் 11:30 வரை மக்களின் கேள்விக்கு முகநூல் பக்கத்தில் நேரலையில் பதிலளிக்க உள்ளார். தமிழக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பேரவை நடத்தும் இந்திய சுதந்திர போராட்ட தியாகி, இந்தியாவின் முதல் தற்கொலைப்படை தளபதி வீரன் சுந்தரலிங்க தேவேந்திரனார் அவர்களின் 247வது பிறந்தநாள் விழா மாபெரும் பொதுக்கூட்டம் வருகிற ஏப்ரல் 29ஆம் தேதி அன்று மாலை 4 மணி அளவில் திண்டுக்கல் மாவட்டம் மணிக்குண்டில் பேனா மருத்துவமனை அருகில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. இதில் கலந்து கொள்ளுமாறு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பேரவை மாவட்ட தலைவர் திரு விஷ்ணு முருகேசன் அவர்கள் தெரிவித்துள்ளார். SPDF சார்பாக ராஜாங்கபுரம் தேவேந்திரகுல வேளாளர் வடகுடும்பர்கள் பற்றி கலந்தாய்வு வருகிற ஏப்ரல் 30ஆம் தேதி நடைபெற உள்ளது மற்றும் தொழில் முனைவோர் கூட்டம் பற்றி கலந்தாய்வும் செய்யப்படுகிறது. இதில் கலந்து கொள்ளுமாறு SPDF கேட்டுக்கொள்கிறது. நெல்லை மாவட்டம் தென்களம்புதூரில் ஸ்ரீ முப்பிடாரி அம்மன் கோவில் கொடை திருவிழா மே 1ஆம் தேதி நடைபெற உள்ளது. அன்று இரவு மதிச்சியம் பாலா அவர்களின் தெம்மாங்கு கலை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இதில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் கலந்து கொள்ளுமாறு தென்களம்புதூர் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை அன்போடு அழைப்புதல் விடுத்துள்ளது. நாம் தமிழர் கட்சி தலைவர் திரு சீமான் அவர்களை மருதமலர் உறவுகள் வன்மையாக கண்டிக்கிறது. தமிழர்கள் அனைவரும் பறையர்களே என சீமான் அவர்கள் கூறுவது இதுபோன்ற வதந்திகளை வேற்று கருத்துக்களையும் எந்தவித ஆதாரங்கள் இன்றி சிவன் பறையன் என்று மக்களிடையே பரப்பி அவருடைய கட்சி ஆதாயத்திற்காக அனைவருடையும் கவனத்தையும் திசை திருப்பும் நோக்கத்தோடு செயல்பட்டு வரும் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் திரு சீமான் அவர்களை மருதமலர் உறவுகள் வன்மையாக கண்டிக்கிறது. நம் நாட்டை ஆண்ட மூவேந்தர்கள் சேர சோழ பாண்டிய குல மக்களான மருத நிலத்தின் மல்லர் குடியான தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களே ஆகும். மல்லர்களின் வரலாறை மறைத்து பிற சமூகத்தின் மீது வரலாறை திணித்து கொண்டிருக்கும் திரு சீமான் அவர்கள் இத்துடன் நிறுத்திக் கொள்ளுமாறு மருதமலர் உறவுகள் கண்டிக்கிறது. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மதுரை மணப்பச்சேரியில் இருந்து மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.